இன்னைக்கு இருக்கிற பசங்களை நம்ம நிறைய நினச்சிட்டு இருக்கோம், எதுக்குமே லாக்கி இல்லாதவன், எந்நேரமும் போனும் கையுமா சுத்திக்கிட்டே இருக்கான், அவனால எந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியாக செய்யவே முடியாது. ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா இந்த ஜென்ரேஷன் பசங்க இதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரேஷன் விட பல மடங்கு பயங்கரமான நாலேஜபிள் பசங்க உண்மையிலேயே. ஆனா அவங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான். இது சின்ன பசங்கன்னு மட்டும் கிடையாது, வளர்ந்த மாடுகளுக்கும் கூட உண்டு. என்னைய மாதிரி மாடுகள், வளர்ந்த மாடுகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இப்ப இதே பிரச்சனை இருக்கு. அதனால தான் அவனால எதையுமே உருப்படியா ஒரு விஷயத்த பண்ண முடியல. ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் சார். இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே டிஸ்ட்ராக்ட் ஆகி தான் உட்கார்ந்துருக்கான். முழுசா நம்மளால ஒரு விஷயத்த தொடர்ந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளால பண்ண முடியும். ஒரு பேப்பர் படிக்கிற ஒரு பேச்சு, ஒரு பேப்பர் படிக்கிற அந்த பேப்பரை ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே எவ்வளோ பேரால படிக்க முடியும்? பதினஞ்சு நிமிஷம்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் மெடிடேஷன் கணக்கு. நீங்களாம் சித்தர். அப்ப அந்த பதினஞ்சு நிமிஷம் ஃபோக்கஸ் இப்போதைக்கு பண்ணாலே சித்தர் ரேஞ்சுக்கு நீங்க உங்களை வந்து ஃபீல் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளால அஞ்சு நிமிஷம் கூட ஒரு விஷயத்த உருப்படியா பண்ண முடியாது முடியாது. ஃபோக்கஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு வேலையை பார்க்கறதுக்கு நடுவுல பத்து முறை ஃபோன் எடுத்துருவோம். பத்து நிமிஷத்துல ஒரு இளவும் வந்திருக்காது, வந்தாதான் அது சவுண்ட் அடிக்குமே. ஆனா நமக்கு ஏதாச்சும் வந்திருக்குமோ, என்ன அப்டேட்டு, அவ்வளவு தூரம் உலக அறிவுல ஊறி போய் கிடக்குறோம் ஃபோன்ல. அவங்க கையில யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டமான விஷயம் சார் இது. பசங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கே சொல்றேன். எவ்வளவு பேர் நைட்டு படுக்கிறப்ப போனை பக்கத்துல வச்சு படுக்கிற. ஏன் பக்கத்துல வச்சு படுக்கிற? எதுக்கு பக்கத்துல வச்சு படுக்கிற முதல்ல அது புரியல. எந்நேரம் அது பக்கத்துலயே வச்சிருக்காங்க சார். படுக்கும்போது போ, அதுவும் முக்கியமா படுத்துக்கிட்டு போன் பார்க்கறதுன்னா அவ்வளவு இது. வேற எவ்வளவு பெரிய ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தெரியுமா? இதை உடச்சி தள்ளிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் பெரிய ஆளாயிடலாம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இதுவே இது வந்து வாண்டடா வந்து பார்த்தீங்கன்னா அது வேற. ஆனா ஸ்க்ரால் பண்ணும்போது அதுவா வந்துச்சு, இன்னொன்று பார்ப்போமே நினைச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் அடிக்ஷன். அடிக்ட் ஆகிட்டோம் நம்ம அத்தனை பேர். நமக்கு தெரியாமலே நம்மளோட நேரத்தை பயங்கரமா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்ட்ராக்ஷன் வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் எதுவுமே அவனால ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்தை செய்யவே முடியல. எல்லாராலையும் உண்மையிலே ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ண முடியும். ஆனா அவனை எதுவுமே பண்ண விடாம ஏதாச்சும் ஒண்ணு எதுல நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, வாலண்டியரா போயிட்டு உள்ள போயிட்டு உட்காந்துருப்ப அவங்களுக்கு. அதாவது இப்ப இருக்கிற ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பீப்புளுக்கு சோசியல் மீடியா தான் ப்ரொஃபஷன் அண்ட் பேஷன் ஆகி போச்சு. பேஷனா இருந்தா பரவாயில்ல, ப்ரொஃபஷனே அது பார்த்து அதுலேயே இருக்கிறாங்க. ஒன்று லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ், எப்படியாச்சும் நம்மளும் வந்து ஃபேமஸ் ஆகணும், வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணுமே பண்ணலைன்னா கூட சும்மா தள்ளி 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 போய்கிட்டே இருக்கு அந்த டைம். அவனா அதை விட்டு வெளியில வர விடவே மாட்டேன்றாங்க. அவன் வெளியில வந்தா தானே வேற வேலை ஏதாச்சும் பார்ப்பான். அவனால வெளியில வர முடியல. என்ன பண்றீங்கன்னா ஒண்ணும் இல்லை, போனை இந்த ஃப்ளைட் மோட்ல போட்டுரு. நிஜமா சார், ஃப்ளைட் மோட்ல போட்டு உனக்கு ஒரு வேலை பார்க்கணும்னு தோணுச்சு, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வீடு கூட்டுறேன்னு வச்சுக்க. அந்த வீட்டை கூட்டி தொடச்சி அல் பசங்க எல்லாம் பண்றாங்கல்ல, அந்த ஃப்ளைட் மோட்ல போட்டு அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் ஃபோனை தொடாமல் இரு, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஒரு புக்கு படிக்கிற, ஒரு புக்கு ஏதாச்சும் ஒரு நாவல் புக்கோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கதை புக்கோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாலேஜபிள் புக்கோ என்னவோ, அந்த வே ஒரு அரை மணி நேரத்துக்கு, அரை மணி நேரம் வேற எதுவுமே வேண்டாம், அரை மணி நேரம் நான் வேற எந்த வேலையும் பார்க்காம எங்கிட்டும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம இதுக்குள்ளே உட்காந்துருப்பேன். யோசிச்சு பாரு, இன்னைக்கு இருக்கிற பசங்களோட பெரும் பிரச்சனையே ஃபோக்கஸ் தான் சார். அந்த ஃபோக்கஸை எப்படியாச்சும் பண்ணிட்டா அப்படின்னா ஒவ்வொருத்தனும் வேற லெவலில் தாண்டி போயிடுவான். உண்மையிலே இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவைன்றப்ப மட்டும்தான் ஃபோன் எடுப்பாங்க. அவங்களுக்கு தேவை ஃபோனு வந்து இப்போ நம்ம கூட இருக்கிறதா வேணாமா நம்ம தானே டிசைட் பண்ணணும். ஆனால் ஃபோன் டிசைட் பண்ணும். எப்போ நம்மளாம் ஃபோனை வைக்கிறோம், பேட்டரி சுத்தமாக ரெண்டு பர்சன்ட், அப்போ சொருகி தூக்கி ஓரமாக போகிறோம். இப்போ ஃபாஸ்ட் சார்ஜர் வேறு வந்துருச்சு, கால் மணி நேரத்தில் ஐம்பது பர்சன்ட் ஆயிடுச்சு, தூக்கி மறுபடியும் உட்கார வச்சு தள்ளிக்கிட்டு. இவ்வளவுதான். இந்த ஃபோக்கஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொருத்தரும் பெரிய ஆள் சார். முடிஞ்ச வரைக்கும் அதை முயற்சி பண்ணுங்க. நன்றி.